Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/3/2025 வியாழக்கிழமை, மாசி மாதம் 29ஆம் நாள், சதுர்த்தசி திதி இன்று காலை 10:36 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. பூரம் நட்சத்திரம் நாளை காலை 6:19 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக, நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய, வெற்றிகள் கொடுக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல குருச்சுக்கிர தொடர்போடு ராகு பகவான் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. ஆயத்த ஆடைகள்னு சொல்லப்படக்கூடிய பனியன், ரெடிமேட் ஆடைகள் தயார் பண்ணக்கூடிய கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு இந்த வாரம் இந்த நாள் மிகப்பெரிய நல்ல நாளாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபங்கள், வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைன்னு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பயணத்தின் மூலமாக ஒருத்தரை பார்க்கவே முடியல, ஃபோனில் பேசினா ஒத்துக்க மாட்டேன்றாரு, திப்புன்னு போய் நின்று அவர் முன்னாடி நின்று இந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்து தான் ஆகணும்னு, என்னதான் இருந்தாலும் ஃபோனில் பேசுறதுக்கும் நேரில் பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? முகத்துக்கு நேராக எதையும் முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு பயணத்தை பிளான் பண்ணி அவரை இப்படி பிடிச்சிடலாம் அப்படி பிடிச்சிடலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு இதுவும் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல உகந்த நாளாக, அதன் மூலமாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வீட்டு பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெண்களுக்கு தேவையான, பெண் குழந்தைகளுக்கு தேவையான, மனைவிக்கு தேவையான, அக்காள் தங்கைகளுக்கு தேவையான ஏதாவது ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இன்றைக்கு ராசிநாதனோடு ராகு இணைந்திருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கு 11ஆம் இடம் வெற்றி, செல்வம் போன்ற அத்தனை அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய மிகப்பெரிய யோக இடம். அண்ணன் அக்காள்கள்கிட்ட இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தை சச்சரவுகள் இருந்தவங்க, அண்ணன் இதை செஞ்சு கொடுத்தா தான் என்ன, நல்லா தானே இருக்கிறார், அக்கா இதுக்கு ஒத்துக்கிட்டா தான் என்ன, நல்லா தானே இருக்குது, என்ன இருந்தாலும் நான் தம்பி நான் தங்கச்சி தானே, எனக்கு முன்னாடி பிறந்தவங்க தானே, அவங்க தானே எனக்கு அப்பா அம்மா மாதிரி, அவங்க எனக்கு செஞ்சு கொடுக்கணும் இல்லையா என்கின்ற மாதிரியான நியாயமான எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு மூத்தவர்கள் ஏதேனும் ஒரு நிலையில நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளேயே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பான அளவுல நிச்சயமாக உண்டு. இந்த வாரமும் அடுத்த வாரமும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் அல்லது ஒருத்தரை ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஒரு தொழிலை ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஒரு முயற்சி விடாமுயற்சியாகவே இருந்துகிட்டு இருக்குங்க. விடாமுயற்சி தேவைதான். ஆனால் அந்த முயற்சி என்னைக்காவது ஒரு நாள் பலிக்கணும் இல்லையா? விடான்னு அப்படியே நீண்டுகிட்டே போய் அந்த முயற்சி போய்கிட்டே இருந்ததுன்னா அது என்னைக்கு பலிக்கிறது, அந்த முயற்சியால் என்னைக்கு பலன் கிடைக்கிறது? இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய சுப நாளாக, வெற்றி நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை ரிஷபத்தினருக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு சுக்கிர தொடர்புகளோடு ராகு இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளை தொடர்பு கொண்டிருப்பவர்கள், ஆன்மீக அமைப்புகளுக்கான தொழில் அமைப்புல செய்கிறவங்க, திருத்தலங்களை சுற்றி நம்முடைய ஆலயங்களை சுற்றி தொழில் அமைப்புகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அந்த மாலை, பூ, பழம் போன்ற பூஜா பொருட்கள் போன்ற அமைப்புகளை விற்பனை செய்பவர்கள், உற்பத்தி செய்பவர்கள் எல்லாருக்குமே இந்த நாளும் இதற்கடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்குதுங்க. ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறன்றது ஆன்மீக அமைப்புகளை சற்று ஒரு மாதிரியாக ஒரு நிலைமையில நல்ல விதமாக செய்யக்கூடிய ஒன்று. சித்தர்கள் மேலே ஈடுபாடு வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் குருச்சுக்கிர தொடர்பால மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கின்றன. வெளிநாடு வெளிமாநிலத்துல தொழில் வைக்கணும், தூர இடங்கள்ல வேலை கிடைக்கணும், அல்லது ஏற்கனவே நான் தூர இடத்துல இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், இருக்கின்ற இடங்கள்ல வீடு கட்டணும், தொழிலை விரிவுபடுத்தணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே எண்ணம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல குரு சுக்கிர தொடர்புகள்ல இப்போது ராகு பகவான் வலிமையான அமைப்பில் இருக்கிறார். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தந்தை வழி சொத்துக்களை பிரித்துக் கொள்வது அல்லது தந்தையால் உடன் பிறந்தவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சித்தி, சித்தப்பா, பெரியப்பா மற்றும் அத்தைகள் போன்றோர்களோடு மன வருத்தம், ஒரு மாதிரியான கருத்து வேற்றுமை கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும், சுருக்கமா சொல்லப்போனா சொந்தக்காரங்களோட சண்டை சச்சரவுகள் இருந்தவர்கள், சொந்தக்காரங்களே இவ்வளவுதாங்க, நட்புகள் கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட இரத்த சம்பந்த உறவுகள் கை கொடுக்காம போயிடுச்சே என்கின்ற மாதிரி கடந்த 2 வருடமாக சொந்தமே வேண்டாம், சொந்தம்னா இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு நெகட்டிவ் அனுபவங்களை பெற்றிருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து ஒரு நல்ல மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். ஒரு தெய்வ வழிபாடை செய்ய முடியும். மிக முக்கியமாக குலதெய்வ வழிபாடுகள் இது வரைக்குமே கடந்த ஒரு 2 வருஷமா அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியலன்னு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்புகள், நேர்த்திக்கடனை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, புனிதர்களுடைய தரிசனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு குருச்சுக்கர தொடர்புகளோடு இருந்தாலும் கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. முன்னர் தொடர்புகள் விட்டு போன ஒருவர் மறுபடியும் வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அல்லது ஏதேனும் ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு தீமை செய்ததாக தீமை செய்ய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடாத அமைப்புல இருந்தவர்கள், நீங்க ஒரு இடத்துல மறந்து போனவர், நீங்க ஒரு இடத்துல மன்னிச்சு விட்டவர் ஒருவர் மீண்டும் வாழ்க்கையில திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. என்னமோ அன்னைக்கு புத்தி கெட்டு போச்சு, இந்த மாதிரி செஞ்சுட்டாரு, அன்னைக்கு நாமளே அவரை மன்னிச்சு விட்டுட்டோம் அல்லது தண்டிச்சு விட்டுட்டோம், ஆனா இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறேன்ட்டு வந்து நிற்கிறாரு, பரவாயில்ல, முன்ன செஞ்ச சில விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு இந்த சிறிய தப்பை கண்டுக்காம மறுபடியும் பக்கத்துல சேர்த்துக்கலாம் என்கின்ற மாதிரி முன்னர் தொடர்பு இருந்து விட்டு போன ஒருவர் மறுபடியும் வாழ்க்கைக்குள்ள உங்களுடைய வேலை தொழில் அமைப்புகளுக்குள்ள வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற கருத்தை இப்போது சிம்மராசிக்காரர்கள் எடுத்து கையாளக்கூடிய நாளாக இந்த அமைப்புகள், அந்த இப்போது நான் சொல்லக்கூடிய பலன் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய ஒரு இனிய மாற்றங்கள் நிறைந்த யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில பெண்கள் ஆண்கள் உறவுகளில் முன்னேற்றம் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல ராகு இன்றைக்கு குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறதுனால அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நட்புகளாலோ காதல் போன்ற உணர்வுகளாலோ நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு ஒரு மாற்றங்கள் திருப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தம்பதிகளுக்கிடையே இணக்கமான உணர்வுகள், இணக்கமான அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சண்டை போட்டுக்கிட்டே இருந்தவங்க இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில மனசு மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நட்புகளும் கை கொடுக்கக்கூடிய நாள் தான். ஒரு கூட்டு உறவுகள் தென்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாமா என்பது மாதிரியான ஏதேனும் ஒரு எதிர்காலத்திற்கு தேவையான திட்டமிடுதல் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவ கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆண் பெண் அறிமுகங்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். இன்றைக்கோ இந்த வாரத்திலோ உங்களுக்கு அறிமுகம் ஆகக்கூடிய எதிர்பாலினத்தவர், ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் எதிர்காலத்துல வாழ்க்கைக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு நண்பராக வரக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய அமைப்புல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். எல்லா நிலைமைகள்லையும் ராகு வந்து அந்த 6ஆம் இடத்துல உட்காந்துட்டார்னா பெரிய யோகங்களை கண்டிப்பாக செய்வாருங்க. என்ன கடன் தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள், எதிரி தொந்தரவுகள் போன்றவைகளை பக்கத்துல வரவிடாம கொஞ்சம் தள்ளியே வைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல இந்த வருஷத்திலிருந்தே ஒரு 3 வருஷ காலம் துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும்ன்றதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றேன். கண்டிப்பாக அதை கண்கூடாக இந்த பாருங்க, ஒரு 100 நாள் கடக்க போகுது. ஒரு 2 மாசம் முடிஞ்சு 3வது நாள்லையும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 100 நாள் ஆகிப்போச்சு. இப்போ இந்த 100 நாள்ல கூட எனக்கு அப்படி ஒன்றும் பெருசா நல்லா நடக்கலையே, ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் எனக்கு இருக்குதுங்க என்கின்ற மாதிரி தான் துளாராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் இருக்கும். இன்னும் 3 வருட காலத்திற்கு துலாம் ராசிக்காரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதால் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள், அதை விட மேலாக இப்போ இருக்கிற கடனை தள்ளி விடுவதற்கான அமைப்புகள். இந்த வருஷத்திலே உங்களை உறுத்திக்கிட்டு இருக்கிற கடன் வந்து துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் தீர்க்கப்படக்கூடிய வழி அமைப்புகளில் கண்டிப்பாக தீர்ந்தே ஆகும் என்கின்ற நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளால சந்தோஷம் இருக்கக்கூடிய, ஐந்தாம் இடத்திலாக சுபத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தம்பதிகள் இதுவரைக்குமே ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைன்றவர்களுக்கு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. இந்த வருஷத்திலேயே 2026ஆம் வருஷத்துல கையில குழந்தை இருக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய, வைத்தியம் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு போக்குகள் நடக்கக்கூடிய அமைப்பு, நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல எண்ணங்கள், கோல்னு சொல்றோம்ல, லட்சியம்னு சொல்றோம் இல்லையா, வாழ்க்கை இந்த லட்சியத்தை நோக்கி போகும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, அதை அப்படியே செய்து காட்டக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, எல்லா விஷயத்திலையும் ஓரளவிற்கு நன்மைகள் மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய இந்த நாள் இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். நான்காம் இடம் வீடு வாகன சேர்க்கையை குறிக்கக்கூடிய ஒன்று. அதே நேரத்தில் அங்கேயே சுக்கிரன் உச்சமாக இருப்பது என்பது கடந்த ஒரு மாத காலமாகவே வீடு சார்ந்த விஷயங்களை அப்படியே மனசு போய்கிட்டே இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த வீடை வாங்கலாமா, அந்த வீடை வாங்கலாமா, அல்லது டக்குன்னு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாமா, அல்லது ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கிடலாமா, அவரவர்களுடைய வசதி தகுதி இருப்பிடத்திற்கேற்றார் போல. யாரும் இங்கே கையில் காசை வச்சுக்கிட்டு வீடு வாங்குறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுறது இல்லைங்க. பெரும்பாலும் லோன் போட்டு தான் இன்னைக்கு வீடு வாங்குறோம், ஒரு ஃப்ளாட் வாங்குறோம், அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரியான அமைப்புகளில் இதுவரைக்குமே நிறைவேறாமல் இருந்து வந்த வீட்டு கனவு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவேறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஆகவே எதை பற்றியும் அப்படி ஒன்றும் பெரிதாக அலட்டி கொள்ளக்கூடாத தன்மைகள் இந்த நாளுக்கு நிச்சயமாக உண்டு. சில பேருக்கு அம்மாவை பற்றிய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைகள் இருக்கும். அம்மாவுக்கும் நமக்கும் சமீப காலமாக ஒத்துக்கவே வரமாட்டேங்குது, அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, தங்கச்சி தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, நமக்கு சரியாக செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கிறதே என்கின்ற மாதிரி அம்மாவில் ஏதேனும் ஒரு துயரங்களை அனுபவித்தவர்கள் எல்லோருக்குமே அதிலிருந்து நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு மிக அபாரமான நன்மைகளை செய்யக்கூடிய மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். புகழ்வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் உங்களை கைவிட்டு விட்டு ஒரு கஷ்ட காலத்துல கை கொடுக்கிறவர் தாங்க நண்பர் இல்லது உறவினர் இல்லையா? ஒரு 4-5 வருடங்கள்ல கஷ்டப்பட்ட போது உங்களை யார் யாரெல்லாம் கைவிட்டார்கள் என்பதற்கான அடையாளங்களை தெரிந்து கொண்டு அவர்களை வாழ்க்கையில அப்படி அப்படி ஒதுக்கி வைக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வாரம் முழுக்கவே மகர ராசிக்காரங்க செய்வீங்க. ஒரு அறிமுகம் இல்லாதவர், யாருன்னே தெரியாதவர், ஒரு உண்மையை பெரிய அளவில் நான் பழகாதவர், அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், இவர் சொந்தக்காரரா, இவர் அண்ணன் தம்பியா இருந்து, இவர் நண்பராக இருந்து என்ன பிரயோஜனம் என்கின்ற மாதிரியாக பல பேரை இன்றைக்கு அடையாளம் காட்டிக்கொண்டு அடையாளம் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை வேறு விதமாக அமைத்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் புகழ் பெறுவதற்கு இருந்து வந்த ஒரு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எல்லாத்திலையுமே நிறைவான தன்மைகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இன்னும் 2-3 வாரங்களில் ஏழரை சனி முழுமையாக விலகப் போகிறது. அதற்கு பிறகு வாழ்க்கை செழிப்பாக நன்றாக இருக்கக்கூடிய ஆரம்பங்கள் உருவாகும் சிறப்பு நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன வீட்டில் இப்போது ராகு இருந்தாலும் கூட, பொதுவாக இருக்கும் வீட்டை பாதிக்கக்கூடிய ராகு தனவரவை பாதித்து கொண்டிருக்கிறார் என்றாலும் கூட சுபத்துவமாக குருச்சுக்கிர தொடர்புகள் இருக்கிறதுனால படிப்படியாக முன்னேற்றம் வரக்கூடிய சிறப்பு நாள், பணம் வரக்கூடிய வழிகள் திறந்து விடப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகள் இனிமேல் சீராக நடக்கக்கூடிய அமைப்புகள் இனிமேல் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் நடக்காதவங்க, குடும்பம் அமைவதற்கு தடை இருந்தவங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆகி போய் ஃபர்ஸ்ட் மேரேஜில் பயங்கர பிரச்சனை அப்படி இப்படி ஆகி கோர்ட்டு கேஸு போய் இப்போ தான் ஒரு வழியாக டைவர்ஸ் வாங்கியிருக்கிறேன்ற மாதிரி இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் இனிமேலும் நமக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கை திருப்திகரமாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் இனிமேல் எழுந்திருச்சு வெளியே வந்துவிட முடியும். நிம்மதி என்பதையும் சந்தோஷம் என்பதையும் கண்ணால் பார்க்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல அமைஞ்சிருக்கு. ஒரு 60-70 வயது கடந்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்த்து, தங்களுடைய குடும்பத்தினரை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட அவர் சுபத்துவமாக இருக்கின்றதுனால கடந்த ஒரு 10 மாத காலமாக, ஒரு வருட காலமாக எதை செய்ய முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களால் இது வரைக்குமே ஒரு கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சவங்க அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு மாதிரியானவர்களாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே பழகியவர்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் செலவுகள், விரயங்கள் போன்றவைகளை ராசியில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோடு சேர்ந்திருந்த காரணத்தினால் பெண்களால் செலவுகள், வீண் அபவாதங்கள் போன்றவைகளை அனுபவித்த மீனராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து மீளக்கூடிய, அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு மூன்றாம் அதிபதி பரிவர்த்தனையில் இருக்கின்ற காரணத்தினால் கடந்த காலங்களில் உங்களை ஒட்டி கொண்டிருந்த, உங்களை கேட்காமலேயே உங்களுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட சிலர் மற்றும் சில பழக்க வழக்கங்கள், இதிலிருந்து வெளியே வந்தோன்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. வயதிற்கேற்றாற் போல மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக 1லிருந்து 4ஆம் அதிபதி வரைக்கும் பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 5ஆம் அதிபதி எப்படி இருந்தா நல்லது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உண்மையை சொல்லப்போனால் 5ஆம் அதிபதி என்ன தருவார் அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்தை தான் நம்ம மிகப்பெரிய அளவில் புத்திரஸ்தானம்னு சொல்றோங்க. அதிர்ஷ்டத்தையும் குழந்தைகளையும், குழந்தைகளே நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் தானங்க. பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என் மூத்த பிள்ளை பிறந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப டாப்பாக இருக்குன்னுவீங்க. என் கடைக்குட்டி பாப்பா பிறந்தா அன்னையிலிருந்து நான் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, வசதி வாய்ப்புகள் வந்தது, காரு வீடெல்லாம் வாங்கினது அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ அதிர்ஷ்டகரமான குழந்தைகள் பிறப்பதற்கும் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பிறப்பிலிருந்தே ஓரளவிற்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 1ஆம் அதிபதியாகிய லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியாகிய இந்த பஞ்சமஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 9ஆம் அதிபதியாகிய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த 9ஆம் அதிபதி, இந்த முக்கோண அமைப்புகளில் இருக்கின்றக்கூடிய இந்த 3 அதிபதிகளும் வலுத்து ஸ்தான பலம் பெற்று சுபத்துவமாக இருந்தாலே ஒரு வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாருங்க. தசாபுக்திகள் ஒத்துழைச்சா பெரிய அளவில் ஒரு கோடீஸ்வரனா அப்படி இப்படி இப்படின்னு இருப்பார். தசாபுக்திகள் ஒத்துழைக்கலன்னா கூட ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு நல்ல வருமானம் எல்லாமே இருக்கும். பெரிய அளவில் அவருக்கு கஷ்டம் இருக்காது. சில பேரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க ஒரு சுமாரான பெரிய அளவில் சாதிக்கலான்னா கூட கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த 1, 5, 9 அதிபதிகள் தான் காரணம். இன்றைக்கு இந்த 5ஆம் அதிபதி என்பவர் குழந்தைகளை தரக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர், நல்ல சிந்தனைகளை தரக்கூடியவர். ஒருத்தரை கெடுக்கணுன்ற எண்ணம் ஒருத்தருக்கு இல்லைன்னு சொன்னாலே 1ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். லக்னத்தோடு சனி செவ்வாய் தொடர்பு இல்லை, அந்த 5ஆம் இடத்தோடு சனி செவ்வாய் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலே அடுத்தவர்களை காப்பாற்றி பார்க்கக்கூடிய, அடுத்தவர்களை உயர்த்தி பார்க்கக்கூடிய, அடுத்தவர்களிடந்து பிடுங்கும் எண்ணங்கள் இல்லாமல் தன்னுடைய லட்சியத்தை உயர்ந்த லட்சியமாக வைத்துக்கொண்டு குறுக்கு வழி எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தின் காரணமாக சில பல விஷயங்கள்ல சில பேர் திறமைகளை நிறைய வச்சிருப்பாங்க, அவர்கள்லாம் முன்னேற மாட்டாங்க. கொஞ்சமாக தான் ஒருத்தருக்கு திறமை இருக்கும், அவர் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இந்த மாதிரியான அமைப்புகள் திறமைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்களே. அப்ப இந்த அதிர்ஷ்ட பாவகம்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் பாவகாதிபதியுடைய பாவகங்கள் வீடு வலுவாக இருந்து, இவரே வலுவாக இருந்து 5ஆம் பாவகாதிபதி உச்சமாக இருப்பது, ஐந்தாம் பாவகாதிபதி ஆட்சி போன்ற அமைப்புகளை கொண்டிருப்பது, ஐந்தாம் பாவகாதிபதி திக்பலத்தில் இருப்பது, ஐந்தாம் வீட்டில் குரு செவ்வாய் குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் இருப்பது, இந்த மாதிரி பாபத்துவமின்றி ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் வீடும் வலுக்க பிறந்தவர்கள் அவருடைய தசையில இது எல்லாம் எப்ப நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இதை மறந்துடவே கூடாதுங்க. ஒரு கிரகம் எப்போது அதனுடைய பலன்களை தரும், அதனுடைய தசையில அதனுடைய பலன்களை தரும். ஒரு ஐந்தாம் பாவகாதிபதி வலுவாக இருக்கிறார், அது மட்டும் பத்தாது. பருவ வயதுல அவருடைய தசை வருமாயின் அந்த தசையில ஐந்தாம் பாவகத்தினுடைய அதிர்ஷ்டம், குழந்தைகள், எல்லா விதமான ஒரு பாக்கியங்கள் அனைத்தையும் அப்படியே ஒரு செழுமையான அமைப்புல படிப்படியாக தருவார் என்பதுதான் உண்மை. ஆக ஐந்தாம் வீடு ஒருவருக்கு ஒரு முக்காலி போன்ற அமைப்புல மூன்று கால்கள் இருக்கிறது தான் முக்காலி. இந்த முக்காலில ஒரு காலை எடுத்துட்டா கூட நம்ம வந்து அதை முக்காலியா வச்சு உட்கார முடியாது இல்லையா? அந்த மூன்று கால்களும் சமமாக இருக்கும்போது தான் அந்த முக்காலி மேல நம்ம உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு எதையாவது ஒரு வேலையை பார்க்குறோம். அப்ப இந்த முக்காலி போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய 1, 5, 9 ஆகின்ற மூன்று கால்களும் எவர் ஒருவருக்கு வலுவாக இருக்கிறதோ அவர் ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும்னு உறுதியா சொல்லலாங்க. ஆக ஐந்தாம் வீடு குழந்தைகளை தரும், நல்லவைகளை தரும், சிந்தனைகளை தரும், அதிர்ஷ்டங்களை தரும் என்பதைப் போலவே இந்த ஐந்தாம் அதிபதி ஸ்தான பலத்தோடு ஆட்சி உச்சமாக இருந்து அல்லது திக்பலமாக இருந்து மிக மிக முக்கியமாக சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிர தொடர்புகளை பெற்று இந்த ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் வீடும் வலுவாக இருப்பவர்களுக்கு அந்த தசையில நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும் என்பது தாங்க இன்றைய ஜோதிட விளக்கம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.